பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் யார்? அறிவோம். கிருஷ்ணர் என்றாலும் புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் பகவான் என்றாலும் ஒருவரே. எனவே ஸ்ரீ கிருஷ்ணர் கீதை முழுவதும் பகவான் என்றே அழைக்கப்படுகிறார். பகவான் என்பது பூரண உண்மையின் இறுதி நிலையை குறிக்கும். பிரம்மன் அருவமாக எங்கும் நிறைந்திருக்கும் தன்மை. பரமாத்மா எல்லா உயிர்களின் இதயத்திலும் வசிக்கும் முழுமுதற் கடவுளின் ஒரு ரூபம். பகவான் புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் ஸ்ரீ கிருஷ்ணர் ஆகிய மூன்று நிலைகளில் பூரண உண்மை உணரப்படுகின்றது. ஸ்ரீமத் பாகவதத்தில் 1, 2, 11 பூரண உண்மையை பற்றிய இக்கருத்து பின்வருமாறு விளக்கப்பட்டுள்ளது. வதந்தி தத் தத்வ விதஸ் தத்துவம் யஜ்ஞானம் அத்வயம் பிரம்மேதி பரமாத்மேதி பகவான் இதி சப்தியதே. பூரண உண்மை அதனை அறிபவரால் மூன்று நிலைகளில் உணரப்படுகின்றது. அவை மூன்றும் ஏறக்குறைய ஒன்றே. பூரண உண்மையின் அந்நிலைகள் பிரம்மன், பரமாத்மா, பகவான் என்று அறியப்படுகின்றன. இம்மூன்று தெய்வீக நிலைகளை சூரியனை உதாரணமாக கொண்டு விளக்கலாம். சூரியனுக்கும் மூன்று வெவ்வேறு தோற்றங்கள் உண்டு. சூரிய ஒளி, சூரியனின் மேற்பரப்பு, சூரிய கிரகம். சூரிய ஒளியை மட்டும் கற்பவன் ஆரம்ப நிலை மாணவன். சூரியனின் மேற்பரப்பை புரிந்து கொள்பவன் இடைநிலையில் உள்ளான். சூரிய கிரகத்திற்கே செல்லக்கூடியவன் உயர் நிலையைச் சேர்ந்தவன். அகிலமெங்கும் பரவியிருக்கும் சூரிய ஒளி கண்களை பறிக்கும் பிரகாசத்துடன் உருவம் ஏதுமின்றி விளக்குகின்றது. சூரிய ஒளியின் இத்தகு தன்மையை அறிவதால் திருப்தியடையும் சாதாரண மாணவனை பூரண உண்மையின் பிரம்மன் நிலையை மட்டும் உணரக்கூடியவரோடு ஒப்பிடலாம். சூரிய வட்டத்தை அறியும் மாணவன் அந்நிலையிலிருந்து சற்று முன்னேறியவனாவான். அவனை பூரண உண்மையின் பரமாத்மா தோற்றத்தை அறிபவனுடன் ஒப்பிடலாம். சூரிய கிரகத்தின் இதயத்தினுள் நுழையக்கூடிய மாணவனை பூரண உண்மையின் உன்னத நிலையான வியக்தித்துவத்தை உணருபவருக்கு ஒப்பிடப்படலாம். எனவே பூரண உண்மையை அறிவதில் ஈடுபட்டுள்ள அனைத்து மாணவர்களும் ஒரே விஷயத்தை அறிய முயல்கின்றனர் என்ற போதிலும், அப்பூரண உண்மையின் பகவான் நிலையை உணரக்கூடிய பக்தர்களே அனைத்து ஆன்மீகவாதிகளிலும் உயர்ந்தவராவர். சூரிய ஒளி, சூரிய வட்டம், சூரிய கிரகத்தின் உட்செயல்கள் ஆகியவை ஒன்றையொன்று பிரிக்க முடியாதவை. இருப்பினும் இம்மூன்று வெவ்வேறு தன்மையினை உணரும் மாணவர்கள் சமநிலையில் இருப்பவர்கள் அல்ல. பகவான் எனும் சமஸ்கிருத சொல் வியாசதேவரின் தந்தையும் அங்கீகாரம் பெற்றவருமான பராசர முனிவரால் விளக்கப்பட்டுள்ளது. செல்வம், புகழ், பலம், அழகு, அறிவு மற்றும் தியாகம் இவற்றை முழுமையாக உடைய பரம புருஷரே பகவான் என்று அழைக்கப்படுகிறார். செல்வம், புகழ், பலம், அழகு, அறிவு மற்றும் தியாகம் ஆகியவற்றை அதிகமாக உடைய நபர்கள் பலர் இவ்வுலகில் உள்ளனர். ஆனால் எவருமே அனைத்து செல்வம், அனைத்து பலம் என அனைத்தையும் உடையவராக தன்னை கூறிக்கொள்ள முடியாது. கிருஷ்ணர் மட்டுமே இவ்வாறு பிரகடனம் செய்ய முடியும். ஏனெனில் அவரே பரம புருஷ பகவான். பிரம்மா, சிவபெருமான் அல்லது நாராயணர் உட்பட எந்த உயிர்வாழியிடமும் கிருஷ்ணரிடம் இருப்பதைப் போன்ற முழுமையான ஐஸ்வர்யங்கள் கிடையாது.
எனவே பிரம்ம சம்ஹிதையில் பிரம்மதேவர் பகவான் கிருஷ்ணரை ஆதி புருஷராக முழுமுதற் கடவுளாக முடிவு செய்துள்ளார். அவருக்கு இணையாகவோ உயர்வாகவோ எவரும் இல்லை. அவரே கோவிந்தன் என்று அறியப்படும் ஆதி புருஷர் பகவான். மேலும் அவரே எல்லா காரணங்களுக்கும் உன்னத காரணமானவர். ஈஸ்வர பரம கிருஷ்ண சச்சித் ஆனந்த விக்கிரக அநாதிர் ஆதிர் கோவிந்த சர்வ காரண காரணம். பகவானின் குணங்களை உடைய நபர்கள் பலர் உள்ளனர். ஆனால் எவராலும் மிஞ்ச முடியாதவரான கிருஷ்ணரே அவர்களில் உயர்ந்தவர். அவரே பரம புருஷர். மேலும் அவரது உடல் நித்தியமான அறிவு நிரம்பிய ஆனந்தமயமானதாகும். ஆரம்பமும் முடிவும் இல்லாத அந்த கோவிந்தனே எல்லா காரணங்களுக்கும் காரணமாக விளங்குபவர். பிரம்ம சம்ஹிதை 5.1. பாகவத்திலும் பரம புருஷ பகவானின் பற்பல அவதாரங்களின் பட்டியல் காணப்படுகின்றது. ஆனால் ஸ்ரீ கிருஷ்ணரே மூல முழுமுதற் கடவுளாக வர்ணிக்கப்படுகிறார். அவரிடமிருந்தே பற்பல அவதாரங்களும் முழுமுதற் கடவுளின் பல்வேறு ரூபங்களும் வெளிவருகின்றன. ஏதே சாம்ஷ கலா பும்ச கிருஷ்ணஸ்து பகவான் ஸ்வயம் இந்திராரி வியாகுலம் லோகம் மருடயந்தி யுகே யுகே. இத்துடன் கொடுக்கப்பட்டுள்ள கடவுளது அவதாரங்களின் பட்டியல்கள் அனைத்தும் முழுமுதற் கடவுளின் சுய அம்சங்களோ சுய அம்சங்களின் அம்சங்களோதான். ஆனால் கிருஷ்ணரே புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் ஆவார். பாகவதம் 1.3.28. எனவே கிருஷ்ணரே மூல முழுமுதற் கடவுளும் பூரண உண்மையுமாவார். அருவ பிரம்மன் மற்றும் பரமாத்மாவிற்கும் அவரே மூலம். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் தன்முன் வீற்றிருக்கும்போது உறவினருக்காக அர்ஜுனனின் ஏக்கம் நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியாததாகும். எனவே கிருஷ்ணர் குத எங்கிருந்து எனும் வார்த்தையின் மூலம் தனது வியப்பை காட்டுகிறார். ஆரியர்கள் என்றறியப்படும் நாகரிகமுடைய மனித குலத்தைச் சேர்ந்தவர்களிடமிருந்து இதுபோன்ற களங்கங்கள் ஒரு போதும் எதிர்பார்க்கப்படுவதில்லை. மனித வாழ்வின் மதிப்பை உணர்ந்து ஆன்மீக தன்னுணர்வை அடிப்படையாக கொண்ட நாகரிகத்தை உடையவர்கள் ஆரியர் என்றழைக்கப்படுகின்றனர். பௌதிக கருத்தை அடிப்படையாக கொண்டு வாழ்க்கை நடத்துபவர்களுக்கு வாழ்வின் உண்மையான குறிக்கோள் பூரண உண்மையான விஷ்ணுவை பகவானை உணர்வதே என்பது தெரியாது. பரம்பொருளை பிரம்மஜோதியின் வடிவில் அணுகும் மாயாவாதிகள் வேதங்களை ஏற்றுக்கொள்ளும் போதிலும் வேதங்களை உபதேசித்த ஸ்ரீ கிருஷ்ணரை புருஷோத்தமராக ஏற்க மறுக்கின்றனர். அவர்கள் தங்களின் தவங்களின் மூலமாக பிரம்மஜோதியை அடைந்தால் கூட மீண்டும் இந்த ஜடவுலகிற்கு திரும்ப நேரிடும் என்று ஸ்ரீமத் பாகவதம் 10.2.32 குறிப்பிடுகிறது. எனவே கிருஷ்ணரில் ஆர்வம் கொள்ளாமல் பிரம்மஜோதியில் ஆர்வம் காட்டும் மாயாவாதிகளின் விளக்கவுரைகளை கேட்டல் ஆன்மீக தற்கொலைக்கு சமமானது என்று ஸ்ரீ சைதன்ய மகாபிரபு கூறுகிறார். மாயாவாத பாஷ்ய சுனிலே ஹய சர்வ நாச.